வணக்கம்ங்க. நாம் இன்றைக்கி பாகற்காய், முருங்கைக்காய் இதை வைத்து ஒரு ரெண்டு விதமான sidedishrecipe செய்ய போகிறோம். இந்த சைட் டிஷ் ரெசிபியில் புளி எல்லாம் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. சப்பாத்தி, சாதம், இட்லி, தோசைக்கெல்லாம் அட்டகாசமான காம்போவாக இருக்கும். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ பாருங்கள், பாகற்காய் நல்லா இந்த மாதிரி பாகற்காய் எடுத்து நல்லா அலசிட்டு நீர் வடித்து நான் கொஞ்சம் நீள நீள வாக்கில், அதாவது ஒரு அரை இன்ச்சு திக்னஸில் நீள நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த சைஸில் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சைஸ், ஆனால் கொஞ்சம் திக்காக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி நல்லா உணர்ந்ததுக்கு அப்புறமா தண்ணி இல்லாமல் ஒரு வாணலியில் எண்ணெய் காய்ச்சி அதில் நம்ம இந்த பாகற்காயில் சேர்த்து நல்லா வறுத்து எடுக்க போகிறோம். ஃபுல் ஃப்ளேம்லேயே வைக்கலாங்க. நீங்கள் ஸ்டவ்வை நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் குறைச்செல்லாம் வைக்கவே தேவையில்லை. ஃபுல் ஃப்ளேமில் வைங்க. ஆனால் அப்படியே பாகற்காயை போட்டுட்டு விட்டுறக்கூடாது. பாகற்காயை சேர்த்து நல்லா அந்த எண்ணெயில் கிளறி விட்டுருங்க. ஏன்னா நம்ம கொஞ்சம் தான் எண்ணெய் சேர்த்துருக்குறோம். நல்லா கிளறி விட்டுருங்க. அப்படியே ஃபுல் ஃப்ளேமில் வச்சு அது வேகிற வரைக்கும் அப்பப்போ கொஞ்சம் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இல்லைன்னா அடியில் மட்டும் ப்ரௌன் ஆகும், மேலே அப்படியே பச்சையாகவே இருக்கும். ஸோ அதனால் கிண்டி விட்டுறணும். இந்த அளவுக்கு பாகற்காய் வெந்தால் போதும். அதாவது அந்த பச்சை நிறம் முழுசாக மாறக்கூடாது, ப்ரௌனாகவும் ஆகிடக்கூடாது. அந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப கிறிஸ்பியாலாம் வறுத்து எடுத்துடக்கூடாது. ஸோ இப்போ மிச்ச பாகற்காயெல்லாம் ரெண்டு பேட்சாக நான் பிரித்து போட்டு எடுத்துட்டேன். பாருங்கள் எவ்வளோ கலகலன்னு இருக்குது பாகற்காய். ஸோ இந்த மாதிரி வறுத்து எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு அரை கப்பு போல் துவரம் பருப்பு அதை எடுத்து ஒரு ப்ரெஷர் பேனில் சேர்த்துக்கோங்க. நான் ரேஷன் துவரம் பருப்பு தான் எடுத்துருக்கிறேன். ஒரு அரை கப்பு போல் எடுத்தால் போதும். இதுக்கு தக்காளி கொஞ்சம் கூடுதலாக சேர்க்கணுங்க. நான் 4 தக்காளி போல் நல்லா பழமான தக்காளி நறுக்கி சேர்த்துருக்கிறேன். ஒரு 10 பல் பூண்டு, தோலெல்லாம் எடுக்க வேணாம், அலசிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 3 இல்லைன்னா 4 காஞ்ச மிளகாய் நல்லா அலசிட்டு அதையும் கிள்ளி சேர்த்துருங்க. இதை மூழ்கிற அளவுக்கு தண்ணீர் சேர்த்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருங்க. இதை நம்ம அதிகமாக குழைய வச்செல்லாம் வேக வைக்கக்கூடாது. நான் சும்மா ஒரே விசில் தாங்க விட்டேன். இது ரேஷன் துவரம் பருப்புன்றதுனால நீங்கள் கடையில் வாங்குகிற துவரம் பருப்பாக இருந்தால் 2 விசில் விட்டால் போதும். அதாவது குழச்சி வேக வைக்கக்கூடாது. நல்லா அந்த பருப்பு மலர்ந்து இருக்கணும், அவ்வளோதான். நான் ஒரே விசில் விட்டு இறக்கிட்டேன். இப்போ பாருங்கள், நமக்கு பருப்பு எவ்வளோ நல்லா வெந்திருக்குதுன்னு. அதிகமாக இதில் தண்ணியும் இருக்காது. ஏன்னா நம்ம அது மூழ்கிற அளவுக்கு தான் தண்ணி சேர்த்தோம். தக்காளி மிளகாயெல்லாம் நல்லா சாஃப்டாகிட்ருக்கும். இப்போ சும்மா கரண்டியை வச்சு அந்த தக்காளி மிளகாயெல்லாம் கொஞ்சம் அப்படியே மசிச்சு விட்டுருங்க, அவ்வளோதான். பருப்பை வந்து நம்ம போட்டு ஃபுல்லாக கடையணும்லாம் அவசியம் கிடையாது. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு வாணலியை சூடு பண்ணி அதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துடலாம். ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. மிளகாய் வறுந்ததும் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நான் நறுக்கி வச்சுருக்கிறேன். அந்த பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் வேணும்னா நம்ம சின்ன வெங்காயம் கூட சேர்க்கலாம், நம்ம விருப்பம்தான். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து வதக்கிடுங்க. வெங்காயம் ரொம்ப வதங்கணும்லாம் அவசியம் இல்லைங்க. ஒரு 20 செகண்ட் போல் அதை நல்லா கொஞ்சம் கிளறி விடுங்க. இப்போ இதுக்கு கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள், குழம்பு பொடி தான் நான் சேர்க்க போகிறேன். குழம்பு பொடி வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இந்த கூட்டுக்கு தேவையான உப்பு எல்லாமே நீங்கள் இதில் சேர்த்துருங்க. ஏன்னா நாம் இது வரைக்கும் எதுலேயுமே உப்பு சேர்க்கலை. இதையும் சேர்த்து நல்லா கிளறிடுங்க. காரம் பார்த்து போட்டுக்கோங்க, கொஞ்சம் குறைவாக தான் இருக்கணும். அதிகமாக காரம் இருக்கக்கூடாதுங்க. இந்த சைட் டிஷ்க்கு அவ்வளோ தூரம் ருசி இருக்காது.
இப்போ பாகற்காய், வறுத்த பாகற்காய்களை எல்லாமே எடுத்து இதை நல்லா போட்டு கிளறிடுங்க. ஒரு 10 செகண்ட் போல் நல்லா பெரட்டி எடுக்கணும். இது அப்படியே சைட் டிஷ்ஷாக சாப்பிட்லாங்க. ஆனால் நம்ம அப்படி இப்போ செய்ய போகிறது கிடையாது. பாகற்காயில் அந்த உப்பு காரம் இது எல்லாமே நல்லா ஏறுற மாதிரி ஒரு 10-20 செகண்ட் நல்லா வதக்கிடணும் நாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வந்து கிளறி விட்ட பிறகு அவிச்சு வச்சுருக்கிற பருப்பு அதை இது கூட சேர்த்துடலாம். இது அதிகமாக தண்ணீர் சேர்க்கக்கூடாது. கொஞ்சமாக நான் அந்த குக்கரில் மட்டும் ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்து அதை இதில் கலந்துக்க போகிறேன் நான். அவ்வளோதான். இந்த பருப்பு சேர்த்து இந்த பாகற்காயும் துவரம் பருப்பும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. துவரம் பருப்பு கூட பாகற்காய் சேர்த்துருக்குறோமே, டேஸ்ட் எப்படி இருக்கும் நினைக்காதீங்கங்க, அவ்வளோ ஒரு சுவை இருக்கும். கண்டிப்பாக செய்து பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்துட்டு உப்பு எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இதில் நம்ம புளி எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. அதனால தான் தக்காளி கூடுதலாக நாம் சேர்த்தோம். இதை ஒரு 2 நிமிஷம் போல் அப்படியே மிதமான தீயில் கொதிக்க விட்டால் போதும். நம்மளுடைய பாகற்காய் பருப்பு தக்காளி கூட்டு ரெடி. சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப சுவையாக இருக்கும். சுட சுட சாதத்தில் சேர்த்து சாப்பிடும் போது ரொம்ப நல்லா இருக்குங்க. இட்லி தோசைக்கு கூட நம்ம சேர்த்து சாப்பிட்லாம். நீங்கள் சூடாக சேர்த்து சாப்பிடும் போது நமக்கு அந்த கசப்பு தன்மையே தெரியாது. அதே கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம சாப்பிடும் போது கண்டிப்பாக அந்த பாகற்காயோட இந்த சிறுங்கசப்பு நமக்கு எப்போவுமே ஃபீல் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். ஆனால் டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்கும். செய்து பாருங்கள். இப்போ ரெண்டாவதாக நாம் பார்க்க போகிறது மாங்காய் முருங்கைக்காய் வைத்து ஒரு கூட்டு. பாருங்கள், நான் சின்ன மாங்காய் தான் இது. ஒரு 3 மாங்காய் நறுக்கி வச்சுருக்கிறேன். ஒரு 3 முருங்கைக்காய் நறுக்கி வச்சுருக்கிறேன். 6 தக்காளி போல், நல்ல பெரிய தக்காளி தாங்க, 6 தக்காளி போல் மிக்சியில் சேர்த்து ஒரு 3 பழுத்த மிளகாய் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேன். பழுத்த மிளகாய் சேர்த்து அரைக்கிறது இந்த ரெசிபிக்கு கூடுதல் சுவை கொடுக்கும். அப்படி இல்லைன்னா பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. வானொலி சூடு பண்ணி ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கொஞ்சமாக கடுகு சேர்த்துருங்க. வெங்காயம், நான் சின்ன வெங்காயம் தட்டி வச்சுருக்கிறேன் ஒரு கப்பு போல், அதனால் அதை சேர்த்துட்றேன். இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயமாக இருந்தால் அதையும் நறுக்கி சேர்த்துக்கலாம். நம்ம விருப்பம் போல் ஏதோ ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இந்த வெங்காயம் நல்லா ஒரு பாதி அளவுக்கு வதங்கின பிறகு நாம் நறுக்கி வச்சுருக்கிற மாங்காய் முருங்கைக்காய் ரெண்டுமே ஒரே நேரத்திலே சேர்த்துடலாம். இது மாங்காய் முருங்கைக்காய் மட்டுமே வச்சு செஞ்சு பாருங்கள். மற்ற காய்கள் இதில் நம்ம சேர்க்க வேண்டாம். இது ரெண்டுத்தையுமே சேர்த்து இந்த கூட்டுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் உப்பு சேர்த்துருங்க. மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துருங்க. சேர்த்து இந்த காய்களை அந்த வெங்காயத்து கூடயே எண்ணெயில் ஒரு 20-30 செகண்ட் நல்லா வதக்கிடணும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நாம் இதுக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் பொடி, அதாவது குழம்பு தூள் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு பொடி சேர்க்கிறேன். ஏன்னா நம்ம பழுத்த பச்சை மிளகாய் தக்காளி கூட சேர்த்து அரைச்சிருக்கிறோம். அதனால் குழம்பு பொடி 2 ஸ்பூன் மட்டுமே சேர்க்கிறேன். என்னுடைய குழம்பு பொடி வந்து ரொம்ப காரம் எல்லாம் இருக்காதுங்க, அதனால் நான் இந்த அளவு சேர்க்கிறேன். நீங்கள் உங்களுடைய பொடியோடைய காரத்தை பொறுத்து சேர்த்துக்கணும். அதிக காரம் இந்த 2 ரெசிபிலையும் இருக்கக்கூடாது. இப்போ மிளகாய் தூள் சேர்த்து அதை கிளறின பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி மிளகாய் இந்த ஒரு பல்ப் அதில் சேர்த்துருங்க.
சேர்த்து இதை நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டு மூடி போட்டு மிதமான தீயில் ஒரு 5 நிமிஷம் போல், அட்லீஸ்ட் ஒரு 3-4 நிமிஷமாவது விடணும். தக்காளி நல்லா வதங்கி வரணும் நமக்கு, அந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ சைடில் வந்து நான் ஒரு அரை கப்பு துவரம் பருப்பு அவிச்சு எடுத்து வச்சுட்டேங்க. இந்த கூட்டுக்கும் துவரம் பருப்பை நீங்கள் ரொம்ப குழைய விட்டெல்லாம் எடுக்கக்கூடாது. இப்போ நமக்கு தக்காளி பாருங்கள் நல்லா வதங்கி இருக்கிறது, அந்த நிறம் மாறி இருக்கிறதுலே தெரியுது பாருங்கள். இந்த அளவுக்கு தக்காளி வதங்கினாதான் இந்த ரெசிபிக்கான சுவையே நமக்கு தெரியும். தக்காளி நல்லா வதங்கலைன்னா நம்ம எந்த சமையல் செய்தாலுமே சுவை இருக்காது. ஸோ இந்த அளவுக்கு தக்காளி வதங்கின பிறகு கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்துருங்க. தண்ணீர் அதிகமாகவும் சேர்த்துக்கூடாது. நான் ஒரு 2 கப்பு போல் தண்ணீர் சேர்க்குறேன். சேர்த்து கிளறி விட்டு மூடி போட்டு மிதமான தீயிலே விடுங்க. ஒரு 6 நிமிஷம் போல் விட்டுடலாம். ஏன்னா இந்த மாங்காயும் முருங்கைக்காயும் வேகணும். இப்போ நமக்கு ஒரு 6 நிமிஷம் கழித்து பார்த்தோன்னா அந்த மாங்காயும் முருங்கைக்காயும் நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கிறோம். இந்த அளவுக்கு பக்குவமாக இருந்தால் போதும். இப்போ இது கூட நாம் அவிச்சு வச்சுருக்கிற துவரம் பருப்பை சேர்த்துற போகிறோம். இதில் புளியெல்லாம் நம்ம சேர்க்க போகிறதில்ல. சரி, இது எப்போவுமே செய்கிற மாங்காய் முருங்கைக்காய் சாம்பார் தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இதில் வந்து சாம்பார் சுவை அப்படின்ற மாதிரியும் இருக்காது. முருங்கைக்காய் தொக்கு நம்ம தக்காளி வெங்காயம்லாம் சேர்த்து நம்ம சேனலில் நிறைய இந்த ரெசிபிஸ் போட்டுருக்குறோம், தொக்கு வகைகள், அந்த மாதிரியும் இருக்காது. இது ரெண்டுத்துக்கும் இடைப்பட்டு அந்த பழுத்த மிளகாய் அரைச்சி சேர்த்துருக்குறோம் இல்லையா, அந்த ஃப்ளேவரோடு சேர்ந்து சுவை ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா இதில் தக்காளி நம்ம கூடுதலாக சேர்த்துருக்குறோம். அந்த மாங்காய் ஃப்ளேவரும் சேர்ந்து ஒரு நல்ல சுவை கொடுக்குங்க. இப்போ இதை சேர்த்து பருப்பு சேர்த்து ஒரு 4 நிமிஷம் போல் மிதமான தீயில் ஒரு கொதி கொதிக்க விட்டுருங்க. அடிப்பிடிக்காதவாறு நடுவில் கிண்டி விடுங்க. இப்போ நமக்கு மாங்காய் முருங்கைக்காய் தக்காளி பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த 2 ரெசிபியுமே புளி இல்லாமல் இந்த வெயிலுக்கு புளி தவிர்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சாப்பிடலாம். ஆனால் வெயிலுக்கு முழுவதுமாக புளியையும் தவிர்த்திடக்கூடாதுங்க. அதையும் நம்ம நடுவில் நடுவில் சேர்த்துக்கணும். பானகம் மாதிரியோ ரசம் மாதிரியோ. அப்போ தான் நமக்கு நீர் சுருக்கு பிடிக்காமல் இருக்கும். மதிய சாப்பாட்டுக்கு இந்த மாங்காய் முருங்கைக்காய் தக்காளி பருப்பு கூட்டு கூட பாகற்காய் பக்கோடா செய்திருந்தேன். நம்ம சேனலில் பாகற்காய் ஊறுகாய் போட்டிருக்கிறேன். ஒரு மாதத்துக்கு மேலே நான் இதை வெளியே தான் வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கூட கெட்டு போகலை. மதிய வேளையில் ஒரு ஒரு ஸ்பூன் நான் எடுத்துக்கிறேன். ஒரு டப்பா காலி ஆகிடுச்சுங்க. இந்த ஒரு பாட்டில் மிச்சம் இருக்குது. செய்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த தொக்கு வகைகள் பார்க்கணுன்னா நம்ம சேனலில் நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தால் KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.